ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு ஒரு புரட்சிகரமான அரசியலை செய்து 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம்னு விஜய் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அது ஒருபோதும் சாத்தியப்படாது. சொந்த தாய் தந்தையரையே கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிருந்தவர் தன்னுடைய ரசிகர்களை எப்படி காப்பாற்றுவார்? 2000 ரூபா 5000 ரூபான்னு தேட்டரில் டிக்கெட்டு பிளாக் டிக்கெட் விற்கிறாங்க. அதனை தடுக்க முடியாத விஜய் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதாவது சேவை செய்ய போறாரா? அவர் 200 ரூபா, 200 கோடி ரூபா, 2 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 100 கோடி ரூபா, 1000 கோடியே இருக்கட்டுமே, அந்த சம்பளத்தை விட்டுட்டு வர்றாருன்னா இனிமேல் பெரிய தியாகம் என்ன? ஒரு கிட்னியில் 2 கிட்னியில் ஒரு கிட்னி யாருக்கும் கொடுத்துட்டாரா? என்ன பெரிய தியாகத்தை செஞ்சுட்டாரு? என்னமோ பெரிய எல்லாரும் சினிமா நடிகர், சினிமா நடிகர், சினிமா நடிகர். சீமானவர்கள் சொல்கிறாங்க, கமலையும் ரஜினியும் அடிக்கிற அடியில் இனிமேல் எந்த நடிகனும் அரசியலுக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பேசின சீமான் இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு அப்படியே ஒன் சைடாக அந்தர்பல்ட்டி அடிக்கிறார். இப்போ தமிழ்நாட்டு அரசியல் எந்த அளவுக்கு மலிவாக போய் கொண்டு இருக்குதுன்னு பாருங்க. ttv dhinakaran என்ன பண்றார்? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து பேசுறார், கடுமையாக அவரை தாக்கி பேசுறார். இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எந்தெந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து பொதுப்பணித்துறையிலேருந்து எல்லாம் ஊழல் நடக்காத துறையே கிடையாது. அப்பொழுதெல்லாம் குரட்டை விட்டு கொண்டிருந்த ttv dhinakaran அவர்கள் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக தாக்கி அரசியல் செய்கிறார். ஒரு பக்கம் சீமானால ஒரு பக்கம் இழப்பு. என்ன மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, என்ன முருகன் இயேசு சிலையை முருகன் மாதிரி கொண்டு வந்து தமிழ் மதம், சாதியை ஒழிப்பேன், சாதி என்னும் சாக்கடை, சாதிக்குன்னு ஒரு பெருமை இருக்கு சீமானவர்களே. நீங்கள் எல்லா முத்தரையர் இனத்தை போய் பாருங்க, கள்ளர் இனத்தை பாருங்க, மறவர் இனத்தை பாருங்க, வன்னியர் இனத்தை பாருங்க, பள்ளருக்கு, பறையருக்கு, உடையாருக்கு, கொங்கு கவுண்டருக்கு, எல்லா சாதிக்கும் ஒரு பெருமை இருக்கிறது. சாதி பெருமையை பேசலாம், சாதி வன்மம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசியல் செஞ்சிருக்கணும். விஜயகாந்த் எந்த இடத்துலயாவது பள்ளர் பறையர்னோ உடையார்னோ கள்ளர்னோ மறவர்னோ யாரையாவது எந்த சாதியாவது இழிவா பேசியிருக்காரா? அரசியல் மிகப்பெரிய சாக்கடை. அந்த சாக்கடையை சுத்தம் செய்யணும் தான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் சாதி என்னும் சாக்கடையை ஒழிப்பேன்னு அப்புறம் வந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துங்கிறது, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறது, என்னென்ன வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நடிகருக்கு ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில் இனிமேல் எந்த நடிகரும் கட்சி தொடங்கக்கூடாதுங்கிறது. இப்படி சீமானும் சரி, விஜயும் சரி, டிடிவி தினகரனும் சரி, இவங்கெல்லாம் எதுக்காக வேண்டி அரசியலில் இருக்காங்க? ஏன் சேர்த்த பணமெல்லாம் பத்தாதா? இந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்? ttv dhinakaran என்னன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே கடுமையாக தாக்கிட்டு வர்றார். அதனால இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதாவது நன்மை கிடைக்க போகுதா? தமிழ்நாட்டில் அப்படியே தேனாரும் பாலாரும் ஓட போகுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை தாண்டி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டு அழகு பார்த்து சிறைக்கு சென்றது அம்மையார் சசிகலா அவர்கள். அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த ஆட்சியில் ஊழல் முறைகேடுகள், அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமியை அவ்வப்பொழுது அப்போதே நீங்கள் வந்து ttv dhinakaran வந்து கேள்வி கேட்டிருக்கணும்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் போய் எடப்பாடி பழனிசாமியை தாக்கி பேசுறதுனால உங்களுக்கு ஓட்டு கிடைக்க போதா? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்க போறீங்க. அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக நிற்க போறீங்க. தனியாக நிற்கணும்னு நினச்சா உங்கள் மேலே வந்து லண்டன் கேஸு, அந்த கேஸு, இந்த கேஸுன்னு சொல்லி உங்களை மிரட்டி மறுபடியும் கூட்டணியில் சேர்த்துக்க போகிறாங்க. ஆக நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை தாக்கி தாக்கி பேசுறதுனால இங்கே தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்க போகுது? தேனாரும்பாளர் ஓட போதா? ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாராய ஆலைகளை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். மதுக்கடைகளை மொத்தமாக மூட வேண்டும். தென்னம்பால் பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்ற வேண்டும். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சுங்கச்சாவடி வச்சுட்டா பரவாயில்ல, எங்கிட்டு திரும்பினாலும் சுங்கச்சாவடி, எங்கிட்டு திரும்பினாலும் அணை கட்டுறாங்க. இந்த மாதிரி எங்கிட்டு பார்த்தாலும் சுங்கச்சாவடி. 100 மரம் 50 மரம் வச்சிருக்கிற ஏழை எளிய விவசாயி, தென்னை மரம் பனை மரம் வச்சிருக்கிற விவசாயி கூட உழைத்து பிழைத்துக் கொள்வானே. ஏன் அந்த வேலைகளை செய்ய ttv dhinakaran ஏன் குரல் கொடுக்கக்கூடாது? அப்போ உங்கள் உறவினர்கள் வந்து சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்கன்னா, அல்ல சாராய ஃபேக்டரியிலேருந்து உங்களுக்கு வருமானம் வருதா? நான் ttv தினகரனை தாக்கி பேச வேண்டும் என்றோ அவரை வந்து இதாக பேசணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இந்த ttv dhinakaran இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு தொடங்கி இருக்காருன்னா அதுக்கு இந்த திருச்சி ரங்கராஜ் தான் காரணம், மறுக்க முடியாது. நன்றியோடு ஒரு விஷயத்தை நானும் சொல்றேன் உங்களுக்கு ttv dhinakaran அவர்களுக்கு, நீங்கள் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதாவது நன்மை செய்யணும்னா ஒரே ஒரு குரல் கொடுங்க. ஒரே ஒரு குரல். தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சாராய ஆலைகளை சுத்தமாக அகற்ற வேண்டும். தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் விலையை 35 ரூபாயில இருக்கு, 15 ரூபாயில கொண்டு வாங்கன்னு சொல்லி குரல் கொடுக்கணுமா? அதை விட்டு விட்டு போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் நோண்டிக்கிட்டே இருந்தா அவர் என்ன அதிகாரத்தில் இருக்கார், அவரை போய் நீங்கள் நோண்டுறீங்க? அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பெயர் அளவுக்கு டம்மியாக இருக்கிறத தவிர பல பொதுச் செயலாளர் இருக்காங்க. பல ஒன்றியங்களில் ஒன்றிய செயலாளரே பொதுச் செயலாளர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுவ. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வலிமைப்படுத்தி ஆளுமையோடு வல்லமையோடு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்தது அம்மையார் எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் தான். அம்மா உணவு திட்டம், தாலிக்கு தங்கம், கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, சைக்கிள், இந்த திட்டங்களெல்லாம் எழுதி கொடுத்தது யாரு? இந்த திட்டங்களை வகுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னது யாரு? எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் தான் அந்த திட்டங்களை வகுத்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்ன கிராமத்தில் உள்ள வாழ்வாதார நிலைப்பாடுகள் அவங்களுக்கு தெரியுமா? அவங்களாம் வசதி வாய்ப்பாகவே வாழ்ந்தவங்க. கீழ்நிலையில் உள்ள வறுமைகள் அவர்களுக்கு தெரியாது. அனைத்து திட்டங்களையும் எழுதி கொடுத்து இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையெல்லாம் செய்யணும்னு சொல்லி அது மாதிரி பண்ணி கொடுத்தது அம்மையார் சசிகலா அவர்களும் எம்.என். நடராஜன் அவர்களும் தான். அவங்க வகையரா சொத்து சேர்த்தாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. சொத்து எவன் சேர்க்கல, சொத்தை முடிஞ்ச அரசாங்கம் புடிங்க, ஆனால் அது வேறு. அப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தவர்களுக்கு மத்தியில் எம்.என். நடராஜன் அருமையான ஒரு தமிழ் தேசியவாதி. அவர் செஞ்ச தியாகங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய 1000 அடி தோண்டி புதைக்கிற அளவுக்கு புதைச்சி வச்சிருக்காங்க உண்மைகளை. முள்ளிவாய்க்கால் முற்றம்னு ஆரம்பிச்சிருக்காரு. என்னைக்காவது போய் ttv dhinakaran அந்த இடத்துல ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருக்காரா? தமிழ் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களுடைய நினைவு நாளில் என்னைக்காவது இது பண்ணியிருக்காரா?
நினைவு நாள்னு கிடையாதுங்க, அவர் எப்போதுமே நம்ம நினைவுல தான் இருக்காரு, அவர் மறையவில்லை. ஏன்னா அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு சென்று மறைந்த போராளிகளுடைய நினைவு நாளுக்கு போய் என்னைக்காவது நின்றுருக்காரா? ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருக்காரா அந்த தமிழ் தேசியத்திற்காண்டி, தமிழீழத்திற்காக வேண்டி? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்திருக்கார்கள், விடுதலை புலிகளுக்காக குரல் கொடுத்திருக்கார்கள், காங்கிரஸை தவிர. ஆனால் இந்த ttv dhinakaran என்ற ஒரு நபர் அருமையான ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்கக்கூடியவர். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் எடப்பாடி பழனிசாமியவே போய் நோண்டி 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 நீங்கள் அரசியல் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாலாம் பேசுறது இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது என்னெல்லாம் தூக்கி பொய் கேஸில் உள்ளே போட்டானுவா டிடிவி தினகரனுக்கு உழைச்சதுனால. ttv dhinakaran கரூரில் இருக்கக்கூடிய ammk மாவட்ட செயலாளர் சேப்லாப்டி மணிமாறன் ttv dhinakaran பேரவையில் மாவட்ட செயலாளராக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கட்சியிலையும் ammk மாவட்ட செயலாளர். அவர் இறந்த போது போய் பார்க்கல, அவங்க வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு 50 லட்ச ரூபா பணத்தை கொடுங்கள, ஏன் கொடுக்கல? உங்கள் கட்சியில் உள்ளவர்களை முதல்ல காப்பாற்றுங்க. ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இன்னும் உங்கள் கட்சியில் இருக்காங்க. உங்கள் கட்சி இன்னும் குறைந்த கட்சி இல்லை, குறைந்து போகிற கட்சி இல்லை. ஆனால் உழைத்தவர்களை நீங்கள் மதிக்காமல் இருந்தால் உங்கள் கட்சி குறைந்துதான் போகும். முக்குலத்தோர் ஓட்டு அப்படியே மொத்தமாக உங்களுக்கு கிடைச்சிரும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ttv dhinakaran பணத்தை இறக்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து ஒரு 5 தொகுதியிலையாவது உங்கள் கட்சி நிற்கணும் இல்லையா? 5 தொகுதியில் நின்னா தானே ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு 50 கோடி ரூபா பணத்தை இறக்க முடியும். கட்சிக்காரன் ஏதாவது 10 ரூபா பணம் பார்ப்பான். நீங்கள் 2 சீட்டு மட்டும் நீங்கள் திருச்சி சிவகங்கை மட்டும் நின்னா, சென்னையில் ஒரு 2 தொகுதி, கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதி, இது மாதிரிலாம் நின்று போட்டிக்கிட்டு அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு ஏதாவது 10 ரூபா பணம் கிடைக்கிற மாதிரி தொகுதிக்கு ஒரு 50 கோடி ரூபா இறக்கி விடுங்களேன். கையை விட்டு காசு இறக்கி ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபா இறக்கி விட மாட்டாருங்க ttv dhinakaran. அது எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் பச்சை தமிழராக இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் நல்ல நிலைப்பாடுகளை, நல்ல கருத்தியலை, சமூக ரீதியிலான கருத்துக்களை, தமிழ் தேசிய கருத்துக்களை, தமிழ் கலாச்சாரம் நிறைந்த கருத்துக்களை நம்ம வந்து மையப்படுத்தி எடுத்து செல்லணுங்கிறதான் சொல்கிறோம். கள்ளு குடிச்சோ என்ன எந்த பெண்ணையாவது கையை பிடிச்சி இழுக்கிறானா? கள்ளு குடிச்சிட்டு யாரையாவது ஒருத்தனை போய் வெட்டுறானா? ஆனால் சாராயம் குடிச்சிட்டா ஒரு தைரியம் கிடைக்குது அவனுக்கு. ஒரு கொலை பண்ணணும்னா ஒரு 4 கோட்டை அடிக்கிறான், நல்லா போதை அரசருக்கு போய் நச்சு நச்சு நச்சுன்னு வெட்டுறான். அப்போ அந்த கொலைகளை செய்ய தூண்டுவது யாரு? உள்ள போற சாராயம். அந்த சாராய ஆலைகளை மூடுவதற்கு, ஒடுக்குவதற்கு, அகற்றுவதற்கு ttv dhinakaran குரல் கொடுக்காமல் முழுக்க முழுக்க எடப்பாடியேவே போய் நோண்டிக்கிட்டு என்ன இருக்கு அந்த வார்த்தை, என்ன இருக்கு? எடப்பாடி ஒரு டம்மி, அவ்வளவுதான். ஒன்றும் பொதுச்செயலாளர்னு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு அம்பலம், மாவட்டத்துக்கு மாவட்டம் அம்பலம், திருச்சி மாநகரத்தில் அம்பலம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் அம்பலம், ஒவ்வொருத்தரும் அம்பலமாக இருக்காங்க. அம்பலத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. ஆக திட்டமிட்ட அரசியல் செய்து ஒவ்வொரு ஒன்றிய செயலரும் என்ன நான் அடுத்த எம்எல்ஏ ஆகணும்னு சொல்லி சேலம் இளங்கவனுக்கு போய் அங்கே போய் குண்டிகளை விடாத குறை தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
நடக்க போற தேர்தல் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ன பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் 39 எம்பி இருக்காங்கல்ல, பாண்டிச்சேரி உட்பட. தேனியில தான் அவர் ரவீந்திரநாத் ஜெயிச்சாரு. ஜெயிச்சு தொகுதிக்கு ஒன்றும் செய்யலை, அது வேற விஷயம் விட்டுருங்க, பெரிய அளவுக்கு செய்யலை. ஆனால் இந்த 39 30 ஒரு 30 தொகுதியை வந்து ttv dhinakaran ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு டேட்டா வாரியா திருச்சியில் எம்பி திருநாவுக்கரசு நின்னாருங்க. 2019 நின்னாரு, வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று இந்த திருச்சி மக்களுக்கு திருச்சி எம்பி தொகுதிக்குன்னு என்ன செஞ்சிருக்கார்? டேட்டா வாரியா நீங்கள் ஒரு பிரச்சாரம் போகும்போது நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க ttv dhinakaran அவர்களே, உங்களை அந்த இடத்துல நம்ம பாராட்டுவோம். அதே போல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எஸ்ஆர்எம் ஓனர் பச்சைமுத்தா அவர் நின்னார். அவர் காசை வந்து நேரு வந்து பாதை ஆட்டையை போட்டார், திமுக காரங்க ஆட்டையை போட்டாங்க, அதனால தான் போயிட்டாருங்கிற 1000 கருத்துக்களை நம்ம நீங்கள் சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பச்சைமுத்து இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் அப்படிங்கிறத ஒரு டேட்டா வாரியா எடுத்து இந்தந்த செஞ்சிருக்காரு, இந்தந்த செய்யலை. தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு 30 நாடாளுமன்ற தொகுதியில் அப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்தால் ttv dhinakaran உக்கு ஓட்டு கிடைக்கும். அதை விட்டு விட்டு போய் செத்த பாம்பு அடிக்கிறது மாதிரி அந்த வேலையில் ttv dhinakaran தொடர்ந்து செய்தால் ammk இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நல்ல யோசனை தான் நம்ம சொல்கிறோம். உடனே இங்கே வந்து ஆச்சு பூச்சுன்னு நம்மள்ட்ட அந்த விமர்சனத்தில் கடுமையாக நாகரிகமற்ற முறையில் வைக்காதீங்க. அப்படி தான் சீமான் கட்சியில் செஞ்சுட்டு இன்னைக்கு சிரிப்பாக சிரித்து சீலப்பானை குத்திட்டு இருக்காங்க. நல்ல கருத்துக்களை சொன்னோம்னா ஏற்றுக்கணும், அதை தாங்கி கொள்ளக்கூடிய வலிமை இருக்கணும். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபோன் பண்ணி பேசலாம். அதை விட்டுவிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறது. இப்போ தேமுதிக அந்த வேலையை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கானுவ. நாகரிகமான முறையில் பேசணும், நாகரிகமான முறையில் எழுதணும், நாகரிகமான முறையில் ஃபோன் பண்ணியே எனக்கு பேசலாம். அண்ணா இது மாதிரி செய்தி போட்டுறீங்களே, இது சரியா தவறா, செய்தியை மாற்றிக்குங்க, இந்த நிலைப்பாடுன்னு உங்களுடைய கருத்துக்களை சொன்னால் ரைட்டு. அதை விட்டுவிட்டு கொட்ட கெட்ட வார்த்தையில் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அது வந்து சீமானுக்கா இருக்கட்டும் தேமுதிக இருக்கட்டும் எந்த கட்சியும் அந்த வேலையை செய்யாதீங்க. அப்படித்தான் இன்னைக்கு விஜய் கட்சியில் உள்ளவர்களுக்கும் சில பேர் வந்து விமர்சனங்களை அப்படி வைக்கிறாங்க. அந்த பக்குவம் தானே. ஏற்கனவே விஜய் கட்சியில் இருக்கிறவங்க சில பேர் சீமான் கட்சியில இருந்து வந்தவங்க தானே. மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, முருகன் சிலையை அப்படியே இயேசு சிலையை அப்படியே முருகன் மாதிரி கொண்டு வர்றது, அப்படியான நிலைப்பாடுகள் அரசியல் மிகப்பெரிய சாக்கடையாக இருந்து கொண்டு இருக்கிறது. ttv dhinakaran அவர்கள் நாகரிகமான முறையில் சிறந்த கலாச்சாரத்தின் முறையில் சாராய ஆலைகளை ஒழிப்பதற்கும் மதுக்கலைகளை மூடுவதற்கும் சுங்கச்சாவடிகளை முழுவதுமாக அகற்றுவதற்கும் பெட்ரோல் டீசல் வரியை குறைப்பதற்குண்டான வேலைகளையும் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 30 நாடாளுமன்ற தொகுதியில் எந்தெந்த எம்பி, தஞ்சாவூர் எம்பி என்ன செஞ்சிருக்காரு, கரூர் எம்பி என்ன செஞ்சிருக்காரு, ஜோதிமணி என்ன பண்ணியிருக்காங்க, தொகுதிக்கு முறையாக செஞ்சிருக்காங்களா செய்யலையா, அப்படியான டேட்டா வாரியாக எடுத்து நீங்கள் பேசுங்க. அதுதான் ttv dhinakaran உக்கு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு. இல்லைனால் ammk இன்னும் கீழே இருக்க இருக்க கீழே போகும். நீங்கள் அதிமுக அழிந்து போக வேண்டும், ammk ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அதனால நான் எம்பி தேர்தலில் போட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கீங்க. அது ஒரு காலமும் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படியான வாய்ப்புகள்லாம் ஏற்படணும்னா நீங்கள் ஒயிட் காலருங்கிற நிலைமையிலேருந்து மாறி இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் பொது நலன் கருதி மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக எம்பி தொகுதியில் யார் யார் என்னென்ன செஞ்சுருக்காங்க செய்யலை அப்படிங்கிற டேட்டா வாரியாக எடுத்து பிரச்சாரத்தை நீங்கள் மையப்படுத்துங்க. எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் தாக்கி பேசுறதுனால உங்களுக்கு ஓட்டு கிடைக்க போகிறதில்ல. அப்புறம் ஏன் செத்த பாம்பை எதுக்கு போய் அடிக்கிறீங்க? நல்ல பாம்பை அடிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 30 தொகுதியில் எடுத்து நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்காங்க செய்யலைங்கிற விஷயத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா ammk வளர்ச்சி பெறும், இல்லை என்றால் வீழ்ச்சி தான் பெறும். நல்ல கருத்தை தான் சொல்லியிருக்கோம். ttv dhinakaran உள்வாங்கி கொள்வாரா? இல்லை அதிமுகவை அழிஞ்சிடணும், நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அதிமுக சின்ன முடங்கணும், சுத்தமாக தோக்கணும். ஒருவன் எப்போ வீழ்ந்து போகணும்னு நினைக்கிறானோ அப்போ நம்ம வீழ்ந்து போயிடுவோம். நான் வளரணும்னு தான் நினைக்கணுமே தவிர திராவிடம் என்ற ஒன்றை ஒழிக்க வேண்டும் என்று ஆரியம் புறப்பட்டது, ஆரியம் என்ற ஒன்றை ஒழிக்க வேண்டும் என்று திராவிடம் புறப்பட்டது. திராவிடமும் ஆரியமும் வளர்ந்தது. அழிக்க முடிஞ்சிச்சா? மாறி மாறி இப்ப திராவிடம் வந்து அழிந்து கொண்டு இருக்கிறது. ஆரியமும் கொஞ்ச நாள்ல அழிந்து போகும். ஆகையினால ஒன்றை அழிக்க வேண்டும் என்று புறப்படதை விட தான் வந்து வளர வேண்டும், எதிராக இருக்கக்கூடியவனை தோல்வி அடைக்க வேண்டும், அவனை சுத்தமாக ஒழிச்சு பண்ணும், நாடி நரம்பு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நான் வெற்றி பெறணுங்கிற நோக்கம் இருக்கணும். அப்படியான நோக்கத்தோடு, நல்ல நோக்கத்தோடு தமிழ்நாட்டின் மீது, தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் தமிழ் பாரம்பரியத்தின் மீதும் அக்கறை கொண்டு ttv dhinakaran அரசியல் செய்தால் நிச்சயமாக நல்ல அரசியல்வாதியாக வருவார். இல்லை என்றால் வீழ்ச்சியான கட்சியாகத்தான் ammk போகும். நல்ல அரசியலாக வர வேண்டும் என்றுதான் நாமும் விரும்புகிறோம். சீமான் வந்து நல்ல கருத்துக்களை சொன்னார். ஆனால் அவர் கட்டமைப்பு சரியில்லை, அவர் வாய் துடுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. அது போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். ttv dhinakaran அவர்கள் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் தமிழ் பாரம்பரியத்தையும் காக்கக்கூடிய வகையில் சாராய ஆலைகளையும் மதுக்கடைகளையும் மூட வேண்டும், தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும், சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், பெட்ரோல் டீசல் வரியை குறைக்க வேண்டும், மற்றும் என்ன செய்யணும், டேட்டா வாரியாக ஒரு 30 தொகுதியில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, எந்தெந்த தொகுதியில் செய்யலை செஞ்சுருக்காங்கிற மாதிரியான விஷயத்தில் பரப்புரை செஞ்சால் நிச்சயமாக ammk ஒரு வளர்ச்சி நிலைக்கு போகும், இல்லைன்னா வீழ்ச்சி நிலைக்கு தான் போகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.